Two zero six nine one Tambaram Nagercoil Antyodaya super fast express. Two zero six nine one Antyodaya super fast express. Running days all days in a week. எல்லா நாளுமே ஓடுது. தாம்பரத்தில் கிளம்பி நாகர்கோவில் வரைக்கும் வருது. ஸோ நண்பர்களே, நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரயில்வே பற்றிய ஒவ்வொரு நியூஸாக நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி இன்னைக்கு ஃபுல்லி அன்ரிசர்வ்டு, முழுமையான ட்ரெயின். பதினெட்டு கோச்சுமே நீங்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து நீங்கள் ட்ரெயினில் ஏறி போகலாம். சென் மதுரைக்கு வந்து டிக்கெட்டு இரநூறுவாக்குள்ளே இருக்கும். நாகர்கோவிலுக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். நாகர்கோவில் போகணும்னு சொன்னால். ட்ரெயின் எப்போ கிளம்புதுன்னு பார்ப்போமா? வாரத்தில் எல்லா நாளுமே ஓடுது. தாம்பரத்தில் வந்து இருபத்தி மூணு மணி நைட்டு நைட்டு இருபத்தி மூணு மணி பதினோரு மணி கிளம்புது. நாகர்கோவிலுக்கு அடுத்த நாள் மதியம் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வருது. Classes two S second sitting மட்டும்தான், ஒன்லி சிட்டிங் தான் இந்த ட்ரெயினில். மொத்தம் எழுநூற்றி அறுபத்தாறு கிலோமீட்டர் வருது. பதினேழு ஸ்டாப்பிங்ஸ் வருது. தாம்பரத்தில் வந்து இருபத்தி மூணு மணி கிளம்புது. இருபத்தி மூணு மணினா நைட்டு பதினோரு மணி கிளம்புது. செங்கல்பட்டு வந்து இருபத்தி மூணு இருபத்தெட்டுக்கு வந்து இருபத்தி மூணு முப்பது கிளம்புது. விழுப்புரம் வந்து பன்னெண்டு ஐம்பது நைட்டு பன்னெண்டு ஐம்பதுக்கு வந்து பன்னெண்டு ஐம்பத்தஞ்சு கிளம்புது. திருப்பாப்புலியூர் நைட்டு ஒன்று நாற்பத்தெட்டுக்கு வந்து ஒன்று ஐம்பது கிளம்புது. சிதம்பரம் ஏர்லி மார்னிங் மூணு அஞ்சுக்கு வந்து மூணு ஏழு கிளம்புது. மயிலாடுதுறை ஜங்ஷன் மூணு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து மூணு ஐம்பத்தி ஏழு கிளம்புது. கும்பகோணம் நாலு இருபத்தெட்டுக்கு வந்து நாலு முப்பது கிளம்புது ஏர்லி மார்னிங். தஞ்சாவூர் வந்து ஏர்லி மார்னிங் அஞ்சு மூணுக்கு வந்து அஞ்சு அஞ்சுக்கு வருது. திருச்சிராப்பள்ளி காலையில் ஆறு பத்துக்கு வந்து ஆறு பதினஞ்சு கிளம்புது திருச்சிராப்பள்ளியில். திருச்சிராப்பள்ளி விட்டால் திண்டுக்கல், திண்டுக்கல் ஏழு பதினெட்டுக்கு கிளம்புச்சுன்னா ஏழு இருபதுக்கு ஏழு பதினெட்டுக்கு வந்து ஏழு இருபது கிளம்புது திண்டுக்கல்லில். திண்டுக்கல் விட்டால் மதுரை தான் எட்டு முப்பதுக்கு வருது, எட்டு முப்பத்தஞ்சு கிளம்புது. அதனால் மதுரைக்கு வரக்கூடிய நபர்கள் வந்து பதினோரு மணிக்கு ஏறினீங்களாக்க எட்டு முப்பதுக்கு வந்துடும், ஒம்பது மணி நேரத்தில் வந்துடும் இந்த ட்ரெயினில். ஃபுல்லி அன்ரிசர்வ் ட்ரெயின். அடுத்து விருதுநகர் வந்து ஒம்பது எட்டுக்கு வந்து ஒம்பது பத்து பத்துக்கு பத்து கிளம்புது. சாத்தூர் ஒம்பது முப்பதுக்கு வந்து ஒம்பது முப்பத்தி ரெண்டு கிளம்புது. சாத்தூர் வந்து கோவில்பட்டி ஒம்பது ஐம்பத்தி மூணுக்கு வந்து ஒம்பது ஐம்பத்தஞ்சு கிளம்புது. திருநெல்வேலி வந்து பதினொன்று அஞ்சுக்கு வந்து பதினொன்று பத்து கிளம்புது. வள்ளியூர் வந்து பதினொன்று நாற்பத்தாறுக்கு வந்து பதினொன்று நாற்பத்தி எட்டு கிளம்புது. கடைசியில் நாகர்கோவில் பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்து விடுகிறது.